உங்களுக்கான ஒரு கரெக்டான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவாக ஒரு முடிவு எடுத்தேன். என்ன முடிவு எடுத்தேன் அப்படின்னா, இந்த பிஸ்னஸில் நம்மளுக்கு ப்ராஃபிட் வருதோ இல்லையோ, இந்த பிஸ்னஸில் நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, கடைசி வரைக்கும் என்ன பண்ணணும், இவங்க கூட இருக்கணும்னு முடிவு பண்ணேன். அவங்க கூட இருந்தேன், அவங்க முன்னேறுனாங்களா, கம்பெனி முன்னேறிச்சா, ஆட்டோமேட்டிக்காக நானும் முன்னேறிட்டேன். இவ்வளோதான் விஷயம், வேற எதுவும் பெருசாக பண்ணல. நம்ம எல்லாமே பதறோம். அந்த பதட்டத்தை நம்ம என்ன பண்ணிக்கலாம், கம்மி பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா ஆக்சஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு முடிகிற பிஸ்னஸ் கிடையாதுங்க. கரெக்டா? ஆக்சஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு முடிகிற பிஸ்னஸ்லாம் கிடையாது. இது நம்மளோட ஜென்ரேஷனுக்கும் இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஒரு உயர்வான ஒரு பிஸ்னஸ். சரிங்களா? இப்போதைக்கு நம்ம 6 வருஷம் ட்ராவல் ஆயிருக்கோம், அடுத்து 60 வருஷம் ட்ராவலில் இருப்போம், அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ட்ராவலில் இருப்போம், 600 வருஷம் 700 வருஷம்னு சொல்லிட்டு நம்ம தலைமுறைக்கும் ஆக்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை வந்து தான் கொடுக்க போகுது. இதை புரிஞ்சுக்கிட்டு பதட்டம் இல்லாமல் என்ன பண்ணுங்க, ரிலாக்ஸாக பிஸ்னஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா டைம் இருக்கு. பிஸ்னஸ் ரிலாக்ஸாக பண்ணணும் அப்படின்னா ரிசல்ட் எதிர்பார்க்கல ரிலாக்ஸ் இருக்கணும். பாலா சார் சொல்லிட்டாரு, அடுத்த வாட்டி ஈவெண்ட் கூப்பிட்டா கூட வர தேவையில்ல, 15 வருஷம் கழிச்சு அக்கௌண்ட் 150 கோடி இருக்குன்னு செக் பண்ண மாதிரி 15 வருஷம் கழிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பிளான் பண்ணக்கூடாது. சரிங்களா? ரிசல்ட்டில் நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையை எதிர்பார்க்கணும். வேலை எப்படிங்க இருக்கணும், வேலை எப்படி இருக்கணும், தீயா இருக்கணும். எங்க யுவாக்காமா இருக்கணும். அவனை நாப்கின் பேடு கூட வாங்குறதுக்கு காசு இல்லையாமா செத்துரு. எங்க யுவாக்காமா இருக்கணும். பண்ணிடலாமா? செய்வீர்களா? Okay, super. So access start பண்ண ஒரு வீடியோவோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சஸோட ஜேர்னி.